சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி நம்ம வெண்மை புரட்சியை பற்றி பார்க்கலாம். அது என்ன வெண்மை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பால் உற்பத்தியை பற்றின புரட்சி தான் வெண்மை புரட்சி. ஒரு காலகட்டம் இருக்குது இந்தியாவில், அதாவது தாய்மார்கள்லாம் பாலுக்காக க்யூவில் நிற்பாங்க. பால் பொருட்களுக்காக நம்ம வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்கக்கிட்ட கையேந்தி நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த டெக்னிக் இல்லை. என்ன டெக்னிக் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாஸ்டரைசேஷன் அப்படின்னு சொல்கிற அந்த டெக்னிக் வந்து இந்தியாவில் இல்லை. ஸோ இந்த வெண்மை புரட்சியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வர்கீஸ் குரியன் அப்படிங்கிறவர் வெண்மை புரட்சியை இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறார். ஆனந்த் அப்படின்ற குஜராத்தில் சேர்ந்த ஒரு இடத்துல வந்து அறிமுகப்படுத்துகிறார். So Anand milk union limited அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதல் முதல்ல ஒரு கூட்டுறவு பால் உற்பத்தி தொடங்கப்பட்டது. அதுதான் அமுல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அதுக்கப்புறம் அந்த பாஸ்டரைசேஷன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, high heating of milk and sudden cooling of milk. அதாவது பாலை வந்து அதிக வெப்பத்தில் ஹீட் பண்ணணும், சூடுபடுத்தணும், அதே டைமில் சடனாக வந்து கூல் பண்ணணும். அப்படி பண்ணால் அதில் இருக்க பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து என்ன ஆகும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பேசிவ் பாக்டீரியாவாக மாறி போயிடும். ஸோ இந்த டெக்னிக்கை வந்து முதல் முதல்ல வர்கீஸ் குரியன் வந்து வெளிநாட்டிலேருந்து கற்றுக்கிட்டு வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறார். அது அமுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டாக வந்து உருவாக்குறாங்க. அந்த பிராண்டிங்கை இந்தியாவில் பிரபலப்படுத்துகிறாங்க. ஸோ பிராண்டிங்கை பிரபலப்படுத்தணும்னா நிறைய குழந்தைகள்லாம், அழகான குழந்தைகள் அவங்களாம் தேவைப்படுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வச்சு அறிமுகப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு வெற்றிகரமான நிறுவனமாக அமுல் இருக்குது. அதே மாதிரி இதை வந்து ஹரிசாண்டலாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி டெக்னிக்கை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுதான் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆவின் பால். ஆனா என்னது? பசு. ஸோ பசுவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிமுகப்படுத்துது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, லட்சக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்க்கை, அதாவது பால் உற்பத்தி செய்கிறவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் தலைக்கீழாக மாறுது. இந்த உணவுப் பொருட்களுக்காக நம்ம வந்து வெளிநாட்டை நோக்கி எதிர்பார்த்திருக்க வேண்டிய வேலை இல்லாமல் போயிடுச்சு. ஸோ பால் உணவு மக்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சுது. இதற்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா, the milk man of India Verghese Kurien, அவர் தான் வெண்மை புரட்சியாளர். அவரால் தான் வந்து இது சாத்தியமாச்சு. சரி, இன்றைக்கான கேள்வி, வெண்மை புரட்சியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.